ஓம் ஹரி ஓம் கணபதி அங்கணபதி சக்தி கணபதி ஐயம் கிளிவும் சவும் வாக்கிளிவும் பால பரமேஸ்வரி வாக்கிலும் மனதிலும் முகத்திலும் மோகித்து நிற்க சுவாஹா. நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இன்று விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் இரண்டாம் தேதி பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை. இன்றைய திதி பஞ்சமி, பிற்பகல் மூணு மணி முப்பத்தி ரெண்டு நிமிடம் வரை, பிறகு சஷ்டி. இன்றைய நட்சத்திரம் அவிட்டம், இரவு ஒரு மணி பதிமூன்று நிமிடம் வரை, பிறகு சதயம். இன்றைய நேத்திரம் ரெண்டு, ஜீவன் ஒன்று. இன்று சுப முகூர்த்த நாள், அதே நேரத்தில் சூனிய திதி. இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, பிறகு ஒம்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய குளிகை மதியம் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் பிற்பகல் மூணு மணி வரை. இன்றைய ராகு காலம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒம்பது மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னெண்டு மணி வரை. நண்பர்களே, இன்றைய வாரசூலை கிழக்கு தென் கிழக்கு, பரிகாரம் தயிர், காலை ஒம்பது மணி பன்னெண்டு நிமிடம் வரை. நண்பர்களே, இன்றைய நாள் நாளில் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலன், அவர் பிறந்த நட்சத்திரத்துக்கும் அவருடைய அமைப்புக்கும் உள்ள பலன். மூல நட்சத்திரம் தனுசு ராசியிலும், மக நட்சத்திரம் சிம்ம ராசியிலும், அஸ்வினி நட்சத்திரம் மேச ராசியிலும் பிறந்தவர்களுக்கு சற்று கவனமுடன் மிகவும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டியது. உடன் இருப்பவர்களால் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படும். தொழிலில் சிறு எதிர்பார்த்ததை விட தோய்வு அதிகமாக இருக்கும். மன உளைச்சல் படாமல் கவனமுடன் கையாள வேண்டும். மாலை நேரத்தில் மிகவும் சிறப்பாக எடுத்த காரியத்தில் வெற்றியும் நன்மையும் தேடி வரக்கூடிய நாளாக இருக்கும். மாலை மூணு மணி வரை கவனமுடன் இருக்க வேண்டிய நாள். பரணி நட்சத்திரம் மேசராசி, பூர நட்சத்திரம் சிம்மராசி, பூராட நட்சத்திரம் தனுசு ராசியில் பிறந்த நண்பர்களுக்கு மாலை மூணு மணி வரை மிகவும் சிறப்பு. எடுத்த காரியம் அனைத்திலும் வெற்றி உண்டாகும். நல்ல செயல்கள், தடைப்பட்ட அனைத்து காரியங்களும் கைகூடி வரும். மாலை நேரத்துக்கு பிறகு மிகவும் கவனமும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். உடன் இருப்பவர்களால் வீண் வாக்குவாதம் பிரச்சனைகள் இல்லாமல் பாதுகாப்போடு இருப்பது நல்லது.
கிருத்திகை நட்சத்திரம் மேசம் ரிஷபராசியிலும், உத்திர நட்சத்திரம் சிம்மம் கன்னி ராசியிலும், உத்திராட நட்சத்திரம் தனுசு மகர ராசியிலும் பிறந்த நண்பர்களுக்கு சற்று கவனமுடன் இருக்க வேண்டிய நாள். வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும்போது மிகவும் கவனமுடன் இருக்க வேண்டும். தன் பொருளை பாதுகாப்பதில் கவனமுடன் இருக்க வேண்டும். வீண் சிறு உடல் உபதைகள், பிரச்சனைகள், மன சோர்வுகள் ஏற்பட வாய்ப்பிருப்பதால் கவனமுடன் இருக்க வேண்டும். மாலை நேரத்தில் எதிர்பார்த்ததை விட மிகவும் சிறப்பான பலன் கிடைக்கும். அதனால் மாலை நேரத்தில் தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் ஜெயமாகும். மாலை வரை மிகவும் கவனமுடன் இருக்க வேண்டும். ரோகிணி நட்சத்திரம் ரிஷபராசியிலும், அஸ்த நட்சத்திரம் கன்னி ராசியிலும், திருவோண நட்சத்திரம் மகர ராசியிலும் பிறந்த நண்பர்களுக்கு சகல காரியமும் ஜெயம் உண்டாகும். மாலை மூணு மணி வரை. மூ மாலை நேரத்துக்கு பிறகு வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும்போது மிகவும் கவனமுடனும் எச்சரிக்கையுடனும் இருக்க வேண்டும். வீண் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. வண்டி வாகனங்களில் மிகவும் கவனமுடன் இருக்க வேண்டிய நாள் இன்றைய நாள். வேலை செய்யும் இடத்திலும் சிறு காயங்கள் ஏற்படலாம், கவனமுடன் இருக்க வேண்டும். மிருக சீரிசம் ரிஷபம் மிதுன ராசியிலும், சித்திரை நட்சத்திரம் கன்னி துலா ராசியிலும், அவிட்ட நட்சத்திரம் மகரம் கும்பராசியிலும் பிறந்தவர்களுக்கு பொறுமை, நிதானம், பக்குவத்துடன் இருந்தாலே அதுவாகவே தான் காரியத்தை செய்து கொடுக்கும். நீங்கள் வேக காட்டாமல் ப பக்குவத்துடன் இருக்க வேண்டும். மாலை நேரத்தில் எதிர்பார்த்ததை விட சிறப்பான பலன் கைகூடி வருவதால் கவனமுடன் இருந்தால் மாலை வரை பிறகு நன்மை உண்டாகும். திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசியிலும், சுவாதி நட்சத்திரம் துலா ராசியிலும், சதய நட்சத்திரம் கும்பராசியிலும் பிறந்தவர்களுக்கு சர்வ காரிய ஜெயம் உண்டாகக்கூடியது. தேவையான பொருள்கள் வாங்கி சேர்க்கலாம். தடைப்பட்ட காரியங்கள் ஜெயமாகும். வீட்டுக்கு வேண்டிய மளிகை பொருளிலிருந்து அனைத்து பொருள்களும் வாங்கி சேர்க்கக்கூடிய அமைப்பாக இன்றைய நாள். உங்களுக்கு பொருளாதார நிலையில் சற்று மேன்மை ஏற்படும். நன்மைகள் தேடி வரும். நண்பர்கள் சந்திப்பு கிடைக்கும். புனர்பூச நட்சத்திரம் மிதுன ராசி கடகராசியிலும், விசாக நட்சத்திரம் துளாராசி விருச்சிக ராசியிலும், பூரட்டாதி நட்சத்திரம் கும்பராசி மீன ராசியிலும் பிறந்தவர்களுக்கு நேற்றைய நாளில் இருந்த மனசோர்வு சிக்கல்கள் தீங்கி இன்றைய நாளில் சிறு புத்துணர்வு ஏற்படும். மனமகிழ்ச்சி உண்டாகும். பெரிய அளவுக்கு திருப்தியான பலன் இல்லை என்றாலும் பெரிய அளவுக்கான இழப்புகள் சிக்கல்கள் இல்லை என்பதில் மன ஆறுதலாக இருக்கும். நடுநிலையான நாள் இன்றைய நாள்.
பூச நட்சத்திரம் கடகராசியில் பிறந்தவர்களும், அனுச நட்சத்திரம் விருச்சக ராசியில் பிறந்தவர்களும், உத்திரட்டாதி நட்சத்திரம் மீனராசியில் பிறந்தவர்களுக்கும் மன உபதைகள், உடல் உபதைகள், சற்று மன சோர்வு ஏற்படும், உடல் அசதி ஏற்படும். மிகவும் கவனமுடன் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். வீண் வாக்குவாதத்தை தவிர்ப்பது மிக மிக நல்லது. நண்பர்களே, இன்றைய ஆயிலை நட்சத்திரம் கடகராசியில் பிறந்தவர்களுக்கும், கேட்டை நட்சத்திரம் விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கும், ரேவதி நட்சத்திரம் மீனராசியில் பிறந்தவர்களுக்கும் நன்மையான நாள். தடைப்பட்ட அனைத்து காரியங்களும் ஜெயமாகும். சர்வ காரியமும் ஜெயமாகும். நல்ல நாளாக இன்றைய நாள். மாலை நேரத்தில் சற்று கவனமுடனும் பொறுமையுடனும் இருக்க வேண்டும். வீண் வாக்குவாதத்தை தவிர்ப்பது மிக மிக நல்லது. நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்தித்ததில் மிகவும் மகிழ்ச்சி. நான் சொல்லும் பலன்கள் அனைத்துமே அன்றாட ஒவ்வொரு நட்சத்திரத்திலும் சந்திர பகவான் பெயர்ச்சி அடைந்து ஒரு நட்சத்திரத்தில் ரெண்டே கால் நாள் அவர் ஒரு நாள் முழுக்க ஒரு ராசியில் ரெண்டே கால் நாள் பயணம் செய்வார். அந்த பயணம் செய்யும் போது ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலன் நேரும் என்பதனை கவனத்தில் கொண்டு பலன் உங்களுக்கு வழங்கப்படுகிறது. ராசி பலன், நட்சத்திர பலன் உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பதா இருக்கிறதா என்பதனை எனக்கு என்னுடைய திருமலை ஜோதிட நிலையம் என்ற மேச்சேரி என்ற யூடியூப் சேனலில் காண் கண்டு அதற்கு ஏதாவது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் அதற்கு நீங்கள் பதில் அளிக்கவும். இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்தித்தல் மிகவும் மகிழ்ச்சி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.